மாடு கௌரவங்க, மாடு கௌரவங்க. வண்டி வெளியே போனாதான் டைம் ஸ்டார்ட் பண்ணுவான். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் வழக்கறிஞர் நோட்டரி பப்ளிக் we Sethu சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு காஞ்சிவனம் துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஐயா தந்த ஒன்பது வீரர்களா,
ஆடுகின்ற ஒற்றை தங்கமா, இல்லை அதை ஆட விடுகின்ற ஒன்பது சிங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது. இந்த எஸ் ஆர் என் பழங்குளம் மண்ணிலே காலையும் சிலிர்த்திருக்கின்றது. சிலர் சிலிர்க்கின்ற காளையா, துடிதுடிக்கின்ற வீரர்களா?
துடி துடி. இந்த வர்ற பாதையில வந்து குடம் வண்டி நிப்பாட்டி இருக்கலாம், பாதையில நிப்பாட்டி இருக்கலாம். டாடா ஏஸ் இன்னொரு வண்டி எடுக்கணுமா, அந்த வண்டி எடுத்திருக்க தயவு செய்து. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் வழக்கறிஞர் நோட்டரி பப்ளிக் we Sethu சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு காஞ்சிநாதன் காஞ்சிவனம் துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கும் சிறப்பு பெறுவதற்கும் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
வழக்கறிஞர் ரோட்டரி பப்ளிக் we Sethu சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Kanchipuram துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவர்கள் ஹிட்லர் காலை
எந்த காளையை கட்டி திருவோம் தழுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
களம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
இந்த கடுமையான பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், பழமினி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை ஊக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா
ராமநாதபுரம் மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் இருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, மாட்டினை உரிமையாளரே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன.
காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் வழக்கறிஞர் ரோட்டரி பப்ளிக் we Sethu சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு காஞ்சிபுரம் துணையோடு we Malampatti triple K construction உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை.
இந்த காளையை கட்டி தழுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவ ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை உள்ளூர் வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் மாநகரை சேர்ந்த P K media Prabhakaran Kalaikkoodam நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் வழக்கறிஞர் ரோட்டரி பப்ளிக் we Sethu சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malappatti Kanchipuram துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை.
இந்த காளையை கட்டி தழுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றிய பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த போட்டியிலே வெல்ல போவது யார் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
வீரர்களின் ஊக்கம் மருந்து இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மாலூர் வட்டகை நாடு மேலமங்கலம் விஓ அரவிந்தன் அவரது காலை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் மருதுடைய அய்யனார் துணையுடன் ஐஎஸ்கே நண்பர்கள் உள்ள வந்து அறிவிச்சு பண்ணாச்சு. சீரியர்கள் கைதடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
எங்க தூர சீட்டியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் வழக்கறிஞர் ரோட்டரி பப்ளிக் we Sethu சார்பாக
மலம்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையிலே நாங்கள் எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நயினார் கோவில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திட
பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலை,
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வரலாறு படிப்பதற்கு ஒற்றை காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு இல்லை ஒன்பது வீரர்களா என அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமாயிலை முத்தமாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
கைதட்டுங்கள் வீரர்களை,
உற்சாகப்படுத்துங்க வீரர்களை, ஊக்கம் அருந்து
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசுகளை நாட்டினார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துப்பான காலையா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
கப்பலை கவுந்து வச்சு மேல உட்கார்ந்து கணத்தை கை வச்சிருக்கீங்களே என்ன?
காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன.
எனக்கு நெருங்கிவிட்ட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
வீரமும் விவேகமும் ஒன்று சேர வெற்றி பரிசு நிலைநாட்ட உங்களுக்கான ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
எல்லா பெண்கள் எல்லாம் குரல் விடுங்க. மாடு எவ்வளவு சிறப்பா விளையாடி இருக்கு. பூரா நின்று வீட்டு கதையை சோக கதையை பேசாம நல்லா சிறப்பா குரல் விடுங்க. பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்ல ஆட்டமே மனமறிந்து போற்றா, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வளர்த்தி சொல்ல மாட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமறக்கின்றது.
எஸ்ஆர்என் பவன் குளத்திய காலையும் சீர்திருக்கின்றது.
சிறு சிலிர்க்கின்ற காளையா,
சீர்திருக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
சுத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாது சொந்த வீர மண் இரம்பவுக்கு இணங்க எஸ்ஆர்என் பழங்குளம் மன்னனா எங்க ஊரு
அருள்மிகு ஸ்ரீ வேம்பார் உடைய அய்யனார் அருளாளர் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
அண்ணன் அடி நடந்து அஞ்சு வகை பண்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இருவேட வளைந்த வளத்திலே நெருக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்ட வழக்கறிஞர் ரோட்டரி பப்ளிக் we Sethu சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Kanchivaram துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது கிருஷ்ணர் காலை.
தாவணி தொட்டு கன்னியின் கைப்பிடிக்கும் இரு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல. ஐயா, இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிரட்டி அணைக்க இது ஒன்றும் புரிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாட்டை அடிக்காம விளையாடுங்க
செடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களே, மாட்டை அடிக்காம விளையாடுங்க. சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஐயா உட்கார்ந்து துட்டு ஓட்டு போடுற என் விழாக்குள்ள உட்கார சொல்லுங்க, அவர் வாட்டுக்கு உள்ள இருக்கிறாம. சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு விதைக்கப் போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நம்பியா உட்கார்ந்து எந்திரிச்சிருங்க அப்படியே. சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா?
ஒன்பது வீரரை வாடிவாசல் நிற்கிற தயவு செய்து உட்காருங்கண்ணே, இல்ல பின்னால போயிருங்கண்ணே. இந்த விழாக்குள்ள கொஞ்சம் போங்க நீங்க தயவு செய்து.
வாடிவாசல் நிற்கிறவங்க தயவு செய்து,
அதே மாடு விளையாண்டுட்டு இருக்கு, மொத்தமா கூட்டமா இருந்தா என்ன கரெக்டா? தயவு செய்து வெளியே போங்க, தள்ளி போங்க,
வாடிவாசல் நிற்கிறவங்க கொஞ்சம் வெளியில போயிருங்க. தயவு செய்து கொஞ்சம் வாடிவாசல் நிற்கிறவங்க.
உட்காருங்க, இல்ல கீழே உட்காருங்க. சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த அஞ்சாம் மலை வந்த வண்டி போதான், வந்தவங்க வண்டியில போய் ஏறிக்கங்க. விட்டுட்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப தூரம் போகணும். சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். Last for five minutes.
கடைசி ஐந்தே நிமிடங்கள்.
சீட்டி கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட வழக்கறிஞர் ரோட்டரி பப்ளிக் we Sethu சார்பாக சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு we Malampatti Kanchivaram துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளை. மாடு விடுங்க, மாட விடுங்க. நடந்து முடிந்த சுற்றி தம்பி சேஃப்டியா இருங்க.
சேஃப்டி சேஃப்டி இறங்குங்க, சேஃப்டி இறங்குங்க.
இந்த கமிட்டி அந்த வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையை கூப்பிடுங்க. யாரும் கேளுங்க, என்னது? ஏ சுந்தரராஜனே உட்காருங்க. தம்பி பஸ் சைடு பண்ணிங்க. காயம்னா சிறப்பாக விளையாடிய.